நம்ம எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்த பிக் பாஸ் நயன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு விஜய் சதுபதி என்ன ஒரு கையால ஒரு தீப்பந்தத்தை ஏத்தி அதை பத்த வச்சு சீசன் நயன் ஆரம்பிச்சு விட்டாரு அந்த தீப்பந்தம் நல்லா பத்தி கொண்டு இந்த நூத்தி ஆறு நாளும் வீடு ஃபுல்லா கப எரிய வேண்டும் அப்படி என்பது என்னோட ஆசை மட்டும் இல்லைங்க பார்க்குற மக்களுடைய ஆசையும் தான் எப்பவுமே நம்ம வீட்டுக்குள்ள போய் தானே பார்ப்போம் ஆனா இந்த பாட்டி வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி அந்த வீடு எப்படி கிரியேட் ஆச்சு அப்படின்றத ஒரு ஏஐ அனிமேஷன் வீடியோ மூலயமா காமிக்கலாம்னு சொல்லி அண்ணன் ஒரு ஏஐ வீடியோ போட்டு காமிச்சாரு சும்மா சொல்லக்கூடாதுங்க அந்த ஏ வீடியோ தரமா எடிட் பண்ணிருந்தாங்க நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்ல அப்ப நீங்களே இந்த வீடியோ பாத்துட்டு வாங்க எப்படி தரமா இருந்துச்சா இந்த பாட்டி பிக் பாஸ் விட ஒரு புதுமையான கான்செப்ட்ல ரொம்ப அழகா செட் ஒர்க் பண்ணி செம்மையா பசங்க பண்ணிருந்தாங்க இது வரைக்கும் நம்ம பார்த்த எட்டு சீசன்லயே இந்த வீடு தான் ரொம்ப அழகான வீடு அப்படின்னு சொல்லலாம் சொல்லலாம் லிவிங் ரூம் சான்ஸ் இல்ல செம்மையா பண்ணிருந்தாங்க அடுத்தது கிச்சன் எப்பவுமே கிச்சன் ஓரமா வீட்டுடைய ஒரு மூலையில தானே இருக்கும் இந்த வாட்டி கிச்சனை லிவிங் ஹால் மாதிரி வீட்டுடைய சென்டர்ல செட்டு போட்டு வச்சிருக்காங்க அது ஏன்னா எப்பவுமே ஓரமா தானே காசு பேசுறீங்க இனிமே காசிப் பேசுறதா இருந்தா சென்டர்ல நின்னு பேசுங்க அப்பதான் எங்களுக்கும் கட்டம் கிடைக்கும் அப்படின்னு முடிவு பண்ணி பிளான் பண்ணி பக்காவா கிச்சனை சென்டர்ல போட்டிருக்காங்க அடுத்தது பெட்ரூம் பெட்ரூம் சும்மா இல்லைங்க தரமா வேற ரெடி பண்ணியிருக்காங்க பெட்ரூம்ல இருக்க ஆர்ட் ஒர்க் எல்லாமே பக்கம் ஆனா பிக் பாஸ் அதுல ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காரு அது என்னன்னு தானே கேட்கறீங்க சொல்றேன் அந்த பெட்ரூம்ல மொத்தம் பன்னெண்டு பெட் தான் இருந்துச்சு அப்போ மீதி பேருக்கு பெட் எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல கேப்டன் இருக்காரு இல்லையா இந்த வாட்டி கேப்டனுக்கு நிறைய சலுகை எல்லாம் கொடுக்கப்பட்டு கேப்டனுக்குன்னு தனி ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க அது மட்டும் இல்ல அதை தவிர்த்து லக்ஸூரியஸ் பெட்ரூம்னு சொல்லிட்டு இன்னொன்னு இருக்கு அது சும்மா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ரூம் மாதிரி தக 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 மின்னது ஒரு லக்ஸூரியஸ் ஆன பர்பிள் கலர்ல பயங்கரமா இருந்துச்சு அதுல இருக்க சின்ன சின்ன விஷயங்கள் அதை தண்ணி ஒரு உள்ள கை கழுவுற இடம் அதுல ஒரு பாம்பு மாதிரி டிசைன் பண்ணிருந்தாங்க சூப்பரா இருந்துச்சு இதை தவிர்த்து ரெண்டு பொம்மை பெருசு பெருசா இருந்துச்சு இதை பார்த்தா நம்ம விஜய் சேர்ந்து ஒரு பொம்மைக்கு முனிய சாமியும் இன்னொரு பொம்மைக்கு மே கணு பேர் வச்சாரு முனியசாமி மேரியக்கா காம்பினேஷனே சரியில்லையே அதுக்கப்புறம் வெளிய குட்டியா ஒரு ஸ்விம்மிங் பூல் இந்த வாட்டி ஜெயில தூக்கி வெளிய வச்சிட்டாங்க அந்த ஜெயில கூட தங்க கூண்டு மாதிரி அழகா டிசைன் பண்ணிருந்தாங்க பிக் பாஸ் டீம் இந்த பிக் பாஸ் சீசன்ல நடந்த முதல் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த பிக் பாஸ் செட்டு போட்டவர் தான் இன்னமா யோசிச்சு ரசிச்சு ரசிச்சு செட்டு போட்டிருக்கேன் அந்த மனுஷன் அவனை எனக்கே பாக்கணும் போல இருக்கு எப்பவுமே பிக் பாஸ்ல இருக்க கண்டஸ்டன்ட் பண்றதை பார்த்தா தான கடுப்பா இருக்கும் இந்த வாட்டி பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்டை பார்க்கும் போதே செம கடுப்பாவது அந்த அளவுக்கு கண்டஸ்டன்ட் பொறிக்கி போட்டு வச்சிருக்காங்க பிக் பாஸ் டீம் ஐயோ அப்படி என்னதான் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு கேக்குறீங்களா அது எல்லாத்தையும் ஒன்னு ஒன்னா பண்ற வாங்க இந்த பிக் பாஸ் சீசன் நயன புள்ளியார் சூழல் போட்டு தொடங்கி வச்சது டாக்டர் திவாகர் இல்ல இவரை இப்படி சொன்னாதான் திவாகர் அங்க சுத்தி இருந்த ஆடியன்ஸ் எல்லாருமே நடிப்பு அரக்க நடிப்பு அரக்க அப்படின்னு கத்து அத பார்த்து கடுப்பான விஜய் சேதுபதி என்ன அதையெல்லாம் நீங்க யூடியூப் சேனல் நிறைய பாத்துருப்பீங்க அதுக்காக நம்ம இங்க வரல முதல்ல அவர் அந்த மாதிரி பாக்குறத நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி ஆடியன்ஸ் ஆஃப் பண்ணிட்டார் உண்மையாவே அத கேட்கும் போது அவர் சொல்றது சரிதான் ரெண்டாவது சீசன்லயே விஜய் சேதுபதி அண்ணா இந்த அளவுக்கு பக்குவப்பட்டு இருக்காரு சூப்பர் நீங்க இதே மாதிரி ஷோ அடிச்சு நவுத்துங்க எவ்வளவு பாசிட்டிவா நம்ம அண்ணா பேசிட்டு இருக்காரு அதை அடுத்த செகண்டே கெடுக்கிற மாதிரி அண்ணா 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 எனக்கு உங்க முன்னாடி ஒரு சீனை மட்டும் நடிச்சுக்கா ஆசையா இருக்கீஸ் இப்பதான் உனக்கு பேசிட்டு இருந்தேன் வேணா தயவு செய்து வீட்டுக்குள்ள போப்பா அப்படின்னு சொல்லி திருத்தி விட்டார் இவ்வளவு அட்வைஸ் பண்ணி உள்ள நம்ம மண்ண கூலி படத்துக்கு டான்ஸ் ஆடுறேன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெப் ஒண்ணு போட்டா இருப்பாருங்க

இவங்களையும் சேத்துல குத்துவாங்க அதனால அக்கா உஷாராகி இப்ப அத அம்மா வாங்கிட்டாங்க இவங்களுக்கு பெருசா ஆர்மி எல்லாம் எதுவும் தேவையில்ல ஆல்ரெடி வெளிய ஒரு பெரிய ஆர்மி இருக்கு அந்த ஆர்மியே பலூன் அக்காவுக்கு போதுமானது மூணாவதா பிக் பாஸ் வீட்டுல கால் எடுத்து வச்சது எஃப் ஜே இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவரு ஒரு ராப் சிங்கர் இவரு யுவன் சங்கர் ராஜா ஹிப் ஹப் தமிழா கூட நிறைய கான்சென்ட் எல்லாம் பண்ணிருக்காரு போல இவருடைய இன்ஸ்பிரேஷன் யாருன்னு கேட்டீங்கன்னா ஹிப் தமிழா இவருடைய ஃபுல் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா அத மட்டும் சொல்ல மாட்டேங்கிறாருங்க யாரு பேரு கேட்டாலும் எஃப் ஜே எஃப் ஜே மட்டும் தான் சொல்றாரை தவிர்த்து இவருடைய ஃபுல் பேர் என்ன அப்படின்னு து யாருக்குமே தெரியல ஆனா நான் கண்டுபிடிச்சிட்டேன் அது என்ன எஃப் ஜே அதிசயம் என்னது அதிசயம்னு ஒரு பேரா ஆமாங்க பேரு அதிசயம் அடுத்ததா அந்த வீட்டுக்குள்ள போறவங்களுக்கு அறிமுகமே தேவையில்லை அது யாருன்னு கேட்டிங்கன்னா விஜய் பாரு அகிஜோ இந்த பீசா இந்த பீசா ரொம்ப ஓவரா பேசுமே எது எப்படியோ இந்த வாட்டி பிக் பாஸ்ல ஏகப்பட்ட கான்ட்ரவர்சிஸ் இருக்க போது இந்த அக்காவால இவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவங்க ஆல்ரெடி ஜீ தமிழ்ல ஒரு ரியாலிட்டி ஷோல பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க அந்த ஷோவை கூட நம்ம அர்ஜுன் தான் ஹோஸ்ட் பண்ணாரு இவங்க ஃபேமிலி பத்தி சொல்லணும்னா இவங்க ஃபேமிலியில எல்லாருமே வைக்கலாம் இவங்க மட்டும் தான் ஜேர்னலிஸ்டா நான் ரொம்ப போல்டான பொண்ணு ஐ எம் போல்ட் ஐ எம் போல்ட் ஐ எம் போல்ட் அப்படின்னு சுத்தி சுத்தி சொல்லிட்டு இருக்காங்க அக்கா அப்புறம் விஜய் பார்வோடைய பாட்டி

நம்ம தமிழ் பிக் பாஸ் தான் பாக்குறோமா இல்ல கொரியன் வெப் சீரீஸ் ஓடுதா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் நல்லா ஒத்து பார்த்தா தமிழ் பிக் பாஸ் தான் இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா இந்த பையன் ஒரு புதுக்கோட்டை பையனா பின்ன எப்படி பாக்க கொரியன் மாதிரி இருக்கா அப்படின்னு கேக்குறீங்களா இவங்க பாட்டி சிங்கப்பூர் வம்சாவளியை சேர்ந்தவங்க இவங்க பாட்டி கிட்ட இருந்து அந்த ஜீன் அவங்க அப்பாவுக்கு டிரான்ஸ்பர் ஆயிருக்கு அவங்க அப்பா கிட்ட இருந்து இந்த பையனுக்கு டிரான்ஸ்பர் ஆயிருக்கு அதனால பாக்குற எல்லாருமே இவர இது உண்மையாவே இந்த ஊர் தான் அப்படின்னு ஆச்சரியமா கேட்டிருக்காங்க அம்மா சத்தியமா நான் புதுக்கோட்டை பையங்க அப்படின்னு அடிச்சு சொல்றாரு துஷார் வந்த உடனே விஜய் சேர்ப்பை பார்த்து சார் இவர் சோ

இவருக்கு சினிமால வரணும்னு ரொம்ப ஆசையா இவரு எஸ்டிஆரோட மிகப்பெரிய ஃபேனா எப்படியாவது சினிமாவில சிம்பு மாதிரி பெரிய ஹீரோவா வரணும் அப்படின்னு சொல்லி ஊர்ல இருந்து போட்டி பிடிக்கலாம் எடுத்து சென்னைக்கு வந்திருக்காரு இதை கேட்ட விஜய் என்னடா எல்லாருமே சிம்பு ஃபேன் சிம்பு ஃபேன் சொல்றீங்க என் வீட்டுல என் பையன் அவனை கேட்டாலுமே நான் சிம்பு ஃபேன் அப்படின்னு சொல்றான் இதெல்லாம் கேட்டா எனக்கு கடுப்பு ஆகும் ஆவாதா பிக் பாஸ் உடைய அடுத்த போட்டியாளர் ரொம்ப கனியக்கா இவங்க ஒரு சுத்தமான விஜய் டிவி ப்ராடக்ட் இவங்களை கனியக்கான்னு சொல்றதை விட குக்வித் கோமாலி ஃபேன்ஸுக்கு ஃபேன்ஸ்க்கு கொழம்பு கனியக்கா அப்படின்னு சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியும் அந்த அளவுக்கு காரக்குழம்புக்கு பேர் போனவங்க தான் இதை கனியக்கா இவங்க எதுக்கு பிக் பாஸ் வந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இவங்களுக்கு பிக் பாஸ் போறதுக்கு ரொம்ப ஆசையா அதே சமயம் ரொம்ப பயமும் கூடவா அதனால இந்த வாட்டி பயத்தை தூக்கி போட்டு ஆசையா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க அத கேட்ட விஜய் சேதுபதி என்ன போங்க வீட்டுக்குள்ள போய் எல்லாருக்கும் காரக்குழம்பு செஞ்சு போடுங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்து அனுப்புறாரு யாராவது இப்படி சொல்லி அனுப்புவாங்களா எங்க உள்ள போய் நல்லா விளையாடுங்க கப்ப வின் பண்ணுங்க அந்த மாதிரி சொல்லாம உள்ள போய் எல்லாருக்கும் காரக்குழம்பு சமைச்சு கொடுங்கன்னு சொல்றாங்க இந்த மனுஷன் ரொம்ப நக்கல்யா உனக்கு வீட்டுக்குள்ள போன கனியக்கா கையை கால வச்சுட்டு சும்மா இல்லாம டேபிள்ல ஒரு லெட்டர் பேட் இருந்துச்சு அந்த லெட்டர் பேடல்ல ஓபன் நவ் அப்படின்னு போட்டு இருந்துச்சா அதை ஓபன் பண்ணி படிச்சா பக்கத்துல ஒரு டேங்க் இருக்கா அந்த டேங்க்ல ஒரு டேப் இருக்கா அந்த டேப்ப அடுத்து வர கண்டஸ்டன்ட் ஒன்னு ஓபன் பண்ணனும் இல்லைன்னா ஆஃப் பண்ணணும் அதோட பின் விளைவைகள் என்னன்றத பின்னாடி சொல்றேன் அப்படின்னு சொல்லி அந்த லெட்டர்ல போட்டு இருந்துச்சு இதெல்லாம் பாக்குறப்போ பாஸ் கடைசியா ஒரு பெரிய ஆப்பா தூக்கி வைப்பாரு அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபீல் ஆச்சு அடுத்ததா உள்ள வந்தது விஜே சபரி இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவரு சீரியல் எல்லாம் பண்ணிருக்காரு இவருக்கு அக்கா ரொம்ப பிடிக்குமா அது ஏன் அப்படின்னு வயசுல இவங்க வீட்டுல ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்க படிக்க முடியும் அப்படின்ற சுச்சுவேஷன் இருக்கும்போது அந்த எல்லாம் தன்னுடைய படிப்புக்காக அக்கா யூஸ் பண்ணதா இவர் சொல்றாரு இவர் உள்ள போறத பார்த்து இவங்க அம்மா தேம்பி தேம்பி எழுதுறாங்க அதை பார்த்து அவரு அம்மா அழாதமா நெழுது அப்படின்னா அந்த திரும்ப திரும்ப போட்டு ஓ மானத்தையே வாங்கிடுவாங்க விஜய் டிவி தம்பி கரெக்டா பாயிண்ட் பிடிச்சி இல்ல இவரு நேரா உள்ள போய் அந்த டேப்ப ஆஃப் பண்ணாரு இவரு டேப் ஆஃப் பண்ணதுமே கிச்சன்ல தண்ணி வரல பாத்ரூம்ல தண்ணி வரல வீடு ஃபுல்லாவே தண்ணி வரல அதை பார்த்து வீச்சை பாரு ஆனா பாவிங்களா நான் முதல்லயே ஒரு பக்கெட் தண்ணி புடிச்சு வைக்கலாம் அப்படின்னு சொன்னனே என் வீச்சை கேக்காம மொத்தமா ஆஃப் பண்ணிட்டேன் இப்போ என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி போல போயிட்டு இருக்காங்க அடுத்ததா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறது ரட்சகன் படத்தோட டேரக்டர் பிரவீன்காந்த் இவர் பண்றதெல்லாம் வச்சு பாக்குறப்போ இவர் தான் உண்மையாவே ரட்சகன் ஸ்டார் ஜோடி படத்துல டேரக்ட் பண்ணாரா அப்படின்றது கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்குது ஏன்னா அண்ணா பண்ண அட்டகாசங்கள் அந்த அளவுக்கு ஏற்கனவே திவாகர் தானே கிரிஞ்சின்னு நினைச்சோம் இந்த பீஸ் அதை விட பயங்கர கிரிஞ்சா இருக்கு இவர் உள்ள வந்த உடனே இவர் உள்ள வந்த உடனே விஜய் சேதுபதி என்ன ஆனா உங்களுடைய பயங்கரமான நீங்க எடுத்த ரச்சகன் படம் ஜோடி படம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இன்னைக்கு உள்ள போய் கப்படிக்க வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது அண்ணன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு அவர் என்ன சொன்னார் அப்படின்னா ஒரு கட்டத்துல என்ன சுத்தி இருந்தவங்க சொன்ன கமெண்ட்ஸ் எல்லாம் நிஜம் நம்பி ஏமாந்து நான் தோல்வி அடைச்சிட்டேன் அதை திருத்திக்கணும் அப்படின்னு தான் இதுக்குள்ளேயே வந்திருக்கேன் அப்படி இப்படி விஜய் அண்ணனே பேச விடாம அண்ணன் மட்டும் பேசிக்கிட்டே இருக்காரு இதை பார்த்த அண்ணன் சார் நீங்க சம எனர்ஜியா பயங்கர வைபா இருக்கீங்க சார் சனிக்கிழமை பயங்கரமான கண்டென்ட் எல்லாம் உள்ள இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பீசுடைய வாயை பொத்தி உள்ள தள்ளி விட்டாரு விஜய்சேபூஜான அடுத்ததா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனது ஹேமி ஓபனிங் ஒரு அட்டகாசமான குத்து டான்ஸ்க்கு டான்ஸ் ஆடி இவங்கள பத்தி சொல்லணும் அப்படின்னா இவங்க ஒரு பேஸ்கெட் பால் பிளேயர் நேஷனல் லெவல்ல இந்தியாவுக்கு சில்வர் மெடல் வாங்கி கொடுத்துருக்காங்க இவங்க ரொம்ப பாசிட்டிவா ஜாலியா இருப்பாங்களா அதே சமயம் கேமுல வந்துட்டா வெறித்தனமா விளையாடுவாங்களா இப்போ ரீசெண்டா ஆங்கரை ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க என்னங்க இது ஒரு பேஸ்கெட் பால் பிளேயர் சொல்றீங்க அப்புறம் எப்படி ஆங்கர் எங்கேயும் இடிக்குதே அப்படின்னு கேட்டா பேஸ்கெட் பால் கமிட்டியில் நடந்த சீப்பான பாலிடிக்ஸ்னால பேஸ்கெட் பால் விளையாடுறதே விட்டாங்களா பட் இன்னுமே அந்த கேமுக்கான பயர் இவங்களுக்குள்ள இருந்துகிட்டே பிக் பாஸ்ல கேமிங் டாஸ்க் ஏதாவது வச்சாங்கன்னு அக்கா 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 அடிச்சு வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் என்னுடைய மார்க் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள உள்ள போன நேரா பாத்ரூம் நோக்கி ஓடனாங்க போனா பாத்ரூம்ல தண்ணி வரல வெறும் பேப்பர் மட்டும் தான் இருந்தது மட்டும்ப என்னையா பாத்ரூம்ல தண்ணி வரல தயவு செஞ்சு தண்ணி ஆன் பண்ணுங்கன்னு கதறிட்டு இருக்காங்க என்னக்கா மார்க் பண்ண போறேன்னு சொல்லிட்டு இப்படி கதற அடுத்ததா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தது ஆதிரை இவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவங்க ஒரு சிங்கப்பெண் சிங்கப்பெண்ணா ஆமாங்க பிகில் சிங்க ஒரு பத்து பேர் இருப்பாங்கல்ல அந்த பத்துல ஒரு ஆள் தான் இந்த ஆதிரை இவங்களுக்கு சினிமாவில் நடிக்கணும்னு ரொம்ப ஆசையா ஃபேமிலி சப்போர்ட் இல்லாததுனால வீட்டை விட்டு வெளியே வந்து நிறைய பண வாய்ப்புகள் ட்ரை பண்ணி கடைசியாக பிகில் படத்தில் சான்ஸ் கிடைச்சிருக்கு பட் அதுக்கப்புறம் கோவிட் வந்ததால இவங்களால வேற படத்தில் நடிக்க முடியாமல் போயிருக்கு ஸோ தன்னுடைய வாய்ப்பு புதுப்பித்து கொள்வதற்காக பிக்பாஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க ஆதிரை அடுத்ததான் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள வந்தது ரம்யா ஜோ இவங்களுக்கு நிறைய பசங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும் இவங்க ஒரு ஸ்டேஜ் டான்ஸ் இந்த திருவிழாவில் ஆடல் பாடல் கச்சேரி வைப்பாங்கல்ல அதுல ஆடக்கூடிய ஒரு பெண் தான் இவர் சின்ன வயசுலயே இவங்க அப்பாவும் அம்மாவும் வேற வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால இவங்க சின்ன வயசுலயே அனாதையாக்கப்பட்டிருக்காங்க சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க அது மட்டும் இல்ல இந்த ஆடல் பாடல் பாடல்டுல இவங்க ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள்ஸ் சந்திச்சிருக்காங்க நான் ஸ்டேஜ்ல டான்ஸ் ஆடும் போது எல்லாருமே கேவலமா பார்ப்பாங்க கீழே இருந்து ரொம்ப அசிங்கமான சிக்னல் காட்டுவாங்க அதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு நான் ஆடுவேன் எங்களுக்கு ட்ரெஸ் பண்ண கூட ரூம் தர மாட்டாங்க அப்படின்ற ரொம்ப சென்டிமெண்டா பேசிட்டு இருந்தாங்க இவங்க சின்ன வயசுலயே ஃபேமிலி இல்லாம வளர்ந்ததுனால இவங்க சின்ன வயசுலயே ஃபேமிலியால கைவிடப்பட்டதுனால இவங்க ஃபேமிலியே கும்பலா உட்காந்து சாப்பாடு கூட சாப்பிட்டது இல்லையா ஆனா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தா ஒரு கும்பலா உட்காந்து அழகா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கண் கலக்கி பேசிட்டு இருந்தாங்க அத பார்க்கும் போது நம்மளுக்கே லைட்டா ஃபீல் ஆச்சு இவங்க கண்டிப்பா பிக் பாஸ் வீட்டுல அட்லீஸ்ட் ஒரு எண்பது நாளாவது உள்ள இருக்கணும் முடிஞ்சா கப்பு ஜெயிஸ்ட்டு வெளியே வரணும் அப்படின்றது என்னோட ஆசை இதன் மூலமா இவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும் அப்படின்னு சொல்லி உங்க சார்பா நானும் கடவுள் கிட்ட வேண்டிக்கிறேன் அடுத்ததா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தது சியானா இவங்க ஒரு ஏர் ஹோஸ்டர் இவங்க பாக்க அழகா இருக்கிறதுனால மாடலிங்கும் ட்ரை பண்ணிருக்காங்க ஏகப்பட்ட ஆட் ஷூட்ஸ் எல்லாம் பண்ணிருக்காங்க ஆனா இவங்க பேசுறது கேட்டா மாதிரி எத்தனை படம் ஹீரோயின் மாதிரி ஒரு ஒரு வார்த்தை தான் பேசுறாங்க ஹலோ ஹாய் தேங்க் யூ அப்படின்னு சிலுங்குறாங்க தமிழ்நாடு பசங்க கண்டிப்பா இவங்களுக்கு ஒரு பெரிய ஆர்மியா கிரியேட் பண்ணி கடைசி வரைக்கும் உள்ள கூட்டு போவாங்க அப்படின்றத எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை இவங்க கண்டிப்பா நூறு நாள் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருந்தே ஆகணும் பட் இவங்க பேசுகிற ஸ்டைல்லாம் பார்க்கும்போது இவங்க வீட்லேயே இப்படிதான் பேசுவாங்களா இல்ல இங்க மட்டும் தான் அந்த மாதிரி பேசுறாங்களா அப்படின்னு டவுட்டா இருக்கு இன்னும் நூறு நாள் இருக்குல்ல எப்படி பேசுறாங்க அப்படின்றது போக போக தெரியும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தது பிரவீன் யார் ராயவா யார் ராயவா அடிக்கிற வெயிலுக்கு கூடீங்க அசை ரெயின் கோட்டை மாற்றிட்டு இருக்கா அப்படின்னு தானே கேட்கறீங்க இவர் கர்நாடகா இருந்து கூட்டு வந்திருக்காங்க இவருக்கு ஏழு லாங்குவேஜ் தெரியுமா விஜய் டிவில ஈரமான ரோஜா பாரதி கண்ணம்மா அப்படின்னு ரெண்டு சீரியல் பண்ணிருக்காரு இவரு வாழ்க்கையில தன்னோட அடுத்த கட்டத்துக்கு போறதுக்காக இந்த பிக்பாஸ் வந்திருக்காரு அதெல்லாம் சரி நடுவுல இவர் சொன்னா இருக்கு இவரு கண்ணாடி மாதிரியா எதை காட்டாலும் திருப்பி காட்டுவாராம் இவரை யாராவது உடைக்கணும்னு நினைச்சா அவர் கையே பிடிச்சு கிழிச்சு விட்டுவாரா அது மட்டும் இல்ல தம்பிக்கு ஹாலிவுட்ல ஹீரோவா நடிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கா கண்டினியூஸா ஹாலிவுட்லயே படம் பண்ணணும் அப்படின்றதுதான் இவருடைய ஆசையா நல்ல ஆசை கூடிய சீக்கிரம் உங்களுடைய ஆசை நிறைவேற என்னுடைய வாழ்த்துக்கள் அடுத்ததா பிக் பாஸ் மீட்டுக்குள்ள போனது சுபிக்ஷா இவங்க ஒரு மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க இவங்க தூத்துக்குடியில இருந்து வந்திருக்காங்க இவங்க அப்பாவுக்கு இருபது லட்சம் கடைச்சா அந்த எல்லா கடத்தையும் இந்த பொண்ணு ஊர்கா போட்டு வித்து அதன் மூலமா வந்த லாபத்துல அந்த கடன் அடைச்சிருக்கு இந்த பொண்ணு பாக்கும்போது இந்த பிக் பாஸ் சீசன் நயன்ல ஒரு நம்பிக்கையான கன்டெஸ்டன் அப்படின்ற மாதிரி தோணுச்சு இவங்களுக்கு சின்ன வயசுல இருந்து அப்பா கூட கடலுக்கு மீன் பிடிக்க போகணும்னு ரொம்ப ஆசையா ஆனா அவங்க அப்பா கூட்டிட்டே போக மாட்டாராம் ஒரு நாள் ரெண்டு மணிக்கு பட்டாவுல கஞ்சி மிளகா எடுத்து வச்சுட்டு கண்டிப்பா கூட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அரம்புடிச்சாராம் அவங்க அப்பாவும் வேற வழி இல்லாம கூட்டு யூசுவலா புது ஆளுங்க போட்ல போன அப்படின்னா வாந்தி மயக்கம் எல்லாம் வருமா. ஆனா இந்த பொண்ணு எல்லாத்தையும் ஸ்ட்ராங்கா ஹேண்டில் பண்ணிருக்கு இந்த பொண்ணுக்கு வாந்தி வரல மயக்கமா வரல அதுவும் இல்லாம அவங்க அப்பாவுக்கு வலை இழுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்கு அதை பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பா அந்த பொண்ணை டெய்லி வளகி கூட்டு போயிருக்காரு அந்த ஊர்லயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கடல்ல வலைக்கு போனது இந்த பொண்ணுதான் மீனவ சமுதாயத்தின் பல கனவுகளை சுமந்து இந்த பொண்ணு வீட்டுக்குள்ள போயிருக்காங்க இவங்க கப்படிக்க என்னுடைய வாழ்த்துக்கள் அடுத்ததா வீட்டுக்குள்ள வந்தது அப்சரா சிஜே இவங்க ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் பொதுவா இந்த மாதிரி கம்யூனிட்டி உள்ளவங்களை வீட்டுல சேர்க்க மாட்டாங்க பட் இவங்க அதுக்கு ஆப்போசிட் இவங்க இவங்களுடைய சுச்சுவேஷன் அவங்க அம்மா கிட்ட எடுத்து சொல்லி புரிய வச்சிருக்காங்க அதுக்கப்புறம் அவங்க அம்மாவோட சப்போர்ட் சப்போர்ட்டோட படிச்சிருக்காங்க இவங்க யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டர் அது மட்டும் இல்லை இவங்க மிஸ் இன்டர்நேஷனல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டைட்டில் அடிச்சிருக்காங்க அதோட நிற்காம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மிஸ் இந்தியாவோட ரன்னர் அப் இருந்திருக்காங்க இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னுடைய ஃபேமிலி அவங்க கொடுத்த சப்போர்ட் அப்படின்னு பெருமையா சொல்றாங்க இவங்க போதே தெரியுது இவங்க சின்ன வயசுல ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க பட் அதெல்லாம் அவங்களை வீக் ஆக்காம இன்னும் ஆக்கிருக்கு ஸோ அதே ஸ்ட்ராங்கோட பிக்பாஸ் வீட்டுக்குள்ள போறாங்க அடுத்ததான் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள போனது பிஜே நந்தினி இவங்க ஃபேமிலி பத்தி சொல்லணும் அப்படின்னா இவங்க அப்பா இவங்க அம்மா இவங்க ரெண்டு பேருமே இறந்துட்டு இருக்காங்க இவங்களுக்கு ஃபிட்னஸ் மற்றும் யோகாவோட ரொம்ப ஆர்வம் அப்படின்னு சொன்னாங்க இவங்க யோகா ரூம் குள்ள போயிட்டாங்க அப்படின்னா மத்தவங்க இவங்களை பத்தி பேசுறது எதுவுமே காது கேட்காது என்ன பத்தி நான் அந்த தான் உணர்ந்தேன் சோ யோகா தான் என் வாழ்க்கையோட டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொன்னாங்க எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நடமாட்டாங்க ஏன்னா அழுதா எங்க அம்மாவுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி போல்டா உள்ள போயிருக்காங்க விஜய் நந்தினி அடுத்ததான் பிக் பாஸ் யூடியூப்ல போனது ஒரு பயங்கரமான கண்டஸ்டன்ட் நமக்கு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கண்டஸ்டன்ட் ஒரு யார்னா விக்ரம் இவரை பத்தி நான் பெருசா சொல்ல வேண்டியது இவரோட ரீல்ஸ் எல்லாமே நம்ம இன்ஸ்டாகிராம்ல மோஸ்ட்லி பாத்துருப்போம் அவ்வளவு ஃபன்னா ஜாலியா இருக்கும் வீடியோஸ் எல்லாமே அது மட்டும் இல்லாம இவரு நிறைய ஸ்டாண்ட் அப் காமெடி எல்லாம் பண்ணிருக்காரு இவங்க ஃபேமிலியே ஒரு ஜாலியான ஃபேமிலி அந்த ஏபி பாக்கும்போது தெரிஞ்சது அதே மாதிரிதான் உங்க ஃப்ரெண்ட்ஸும் அவங்க வந்திருந்தாங்க அந்த விக்கல்ஸ் டீம் அவங்க எல்லாருமே விட்டு சும்மா கலாய கலையில கலாய்ச்சிட்டு இருந்தாங்க விஜய் சேதுபதி சார் நான் விஜய் சேதுபதியே சொல்றாரு அந்த அளவுக்கு ரொம்ப போட்டு நம்ம எல்லாரையும் சந்தோஷப்படுத்தின அண்ணன் உள்ள போயும் அதே மாதிரி ஜாலியா பேசி ஜாலியா காமெடி எல்லாம் பண்ணி நம்மளை எல்லாரும் நூறு நாள் சிரிக்க வைப்பார் அப்படின்றத எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்னோட ஒன் ஆஃப் தோஸ்ட் பிகல்ஸ் விக்ரம் அடுத்ததான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறது காமரூத்தின் தனுஷோட மாறி படத்து பாட்டுலாம் போட்டு ரொம்ப ஓவரா பில்டப் பண்ணி உள்ளே போனாரு இவரை பார்க்கும்போது கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக ஃபீல் ஆச்சு இவர் பேசுறது இவர் ஆக்டிவிட்டி எல்லாமே கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக இருந்துச்சு உண்மையாவே இவர் இப்படிதானா இல்ல இல்லை விஜய் சேதுபதி முன்னாடி நடந்துக்கிறாரா அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு அதை அவங்க ஃப்ரெண்டு கிளியர் பண்ணிட்டாங்க சார் இவன் இந்த மாதிரி ஆளு இல்ல சார் இவர் ரொம்ப ஜாலியான ஆளு ஒரு மாதிரி நடிச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்துட்டார் பார்ப்போம் இவரும் உள்ள போய் என்னதான் பண்றாரு அப்படின்னு கடைசியாக இருபதாவது கண்டெஸ்டன்ட்டா உள்ள போனது நம்ம யாரும் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத அவ்வோரி கலையரசன் இவர நம்ம நிறைய ரீல்ஸ்ல பாத்துருக்கலாம் முக்கியமா அண்ணன் முடி வளர்த்துக்கள் மதுரை சொல்லியிருக்காரு இவருடைய சின்ன வயசுலயே இவருடைய அப்பா அம்மா இவங்க ரெண்டு பேரும் விட்டு போயிருக்காங்க அதுக்கப்புறம் அருள்வாக்கு சொல்றது நாட்டுப்புற கலைகள்ல கவனம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுல இருந்து வளர்ந்திருக்காரு இவருக்கு திருமணம் ஆகி குழந்தைகளும் இருக்கு நடுவுல கொஞ்சம் ஆக்சிடென்ட் ஆகி ஸ்ட்ரகிள் ஆகி மென்டல் டிப்ரெஷன் ஆகி ரெண்டு மாசம் காசில போய் தவம் பண்ணிட்டு வந்திருக்காரு இவருடைய புல் டைம் ஜாபை அருள்வாக்கு சொல்றது இவர் ஏன் பிக் பாஸ் வந்தார் அப்படின்னு கேக்குறீங்களா இவருக்கு அகோரி கலையரசன் அப்படின்ற பேரு போயிட்டு பிக்பாஸ் கலையரசன் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் பிக் பாஸ் வந்து அப்படின்னு சொன்னாரு போற போக்க பார்த்தா சாமி சண்டை வந்தா சாபலா விடும் போல யாருக்கு தெரியும் வைக்க கூட வாய்ப்பு இருக்கு சரி ஓகே அவரே அகோரி என்ற பேர் வேணான்னு சொல்லிதான் பிக் பாஸ் வந்திருக்காரு நாமளும் இதுக்கப்புறம் அதை பத்தி பேச தேவையில்லை இவரு எப்படி வீட்டுக்குள்ள கேம் விளையாட போறாரு அப்படின்றத இருந்து பாக்கலாம் ஓகே கமிங் டு தைனல் கன்க்ளூஷன் பிக் பாஸ் நம்ம நினைச்ச மாதிரியே கடைசியா ஒரு குண்டை போட்டார் அது என்னன்னு கேட்டீங்கன்னா நார்மல் பெட்ரூம் பெட்ரூம் ரெண்டு இருக்குல்ல அந்த லக்ஸூரியஸ் பெட்ரூம் யாருக்கு அப்படின்னா இந்த கையில ரெட் பேட்ச் சொல்லி கட்டி விட்டாங்க அந்த நபர்கள் தான் பெட்ரூம் அனுபவிக்க முடியும் மத்தவங்க எல்லாரும் நார்மல் பெட்ரூம்ல தான் இருக்கணும் அடுத்தது ரெண்டாவது குண்டு அது என்னன்னா அடுத்ததாக தண்ணி திறந்து விடும் வரையில் இருக்கிற தண்ணிய மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும் முக்கியமா குடிக்கிறதுக்கு எல்லாருக்கும் ஒரு வாட்டர் பாட்டில் கொடுத்திருக்காங்க அந்த ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியை மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் ரூல்ஸ் போட்டிருக்காரு அடுத்தது மூணாவது குண்டு அது என்னன்னா இந்த போட்டி ரொம்ப கடுமையாக இருக்கும் சவால்கள் சோதனைகள் ரொம்ப அதிகமா இருக்கும் இது வரைக்கும் வந்த சீசன்லயே இந்த சீசன்ல எல்லா போட்டிகளும் ரொம்ப டஃபா இருக்கும் சோ பார்த்து விளையாடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன வார்னிங் கொடுத்து முடிச்சாரு பிக் பாஸ் சூப்பர் இல்ல ஆரம்பத்திலே ஒரு மூணு குண்டை போட்டு வீட்டை பிரிச்சு விட்டார் அண்ணன் சரி ஓகே இந்த வருஷமாவது போன வருஷம் மாதிரி இல்லாம நிறைய கண்டென்ட் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு என்னுடைய முதல் முயற்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்க நன்றி வணக்கம் மீண்டும் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பாய்